காதல் அதற்கென்று ஆசைகள் எதுவும் இல்லாதது, அது நிறைவேற வேண்டும் என்பதை தவிர. அப்படி ஒருவேளை அந்த காதலுக்கு வேறு ஆசைகள் இருக்கட்டும் என்று எவரேனும் ஆசைப்பட்டால் அவை இப்படி இருக்கட்டுமே. காதலின் ஆசைகள், கலீல் ஜிப்ரானின் கவிதை மொழிபெயர்ப்பு இன்றைய காதல் ரசனையாக பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. காதல் உருகி ஓடும் அமைதியான ஓடையாக ஓடுவதற்கும், இனியதோர் இசையினை இரவினிடம் இசைப்பதற்கும், இளகிய மனதின் வலியினை உணர்வதற்கும், காதல் பற்றிய உனது புரிதலில் காயமடைவதற்கும், காதலுக்காக ஆனந்தமாய் நீ உதிரம் சிந்துவதற்கும், காதல் சிறகுகள் வளர்ந்த இதயத்துடன் எழுவதற்கும், காதல் புரிவதற்கென கொடுக்கப்படும் இன்னொரு நாளுக்கும், ஒரு மதிய ஓய்வில் காதலின் உச்சம் உணர்வதற்கும், அந்தியில் நன்றி சொல்லி வீடு திரும்புவதற்கும், காதலிக்கப்படும் இதயம் நலம் பெற இறைஞ்சி உறங்குவதற்கும், காதலின் மகத்துவம் பாடும் இதழ்கள் இருப்பதற்கும் காதலுக்கு என்று சில ஆசைகளும் இருக்கட்டுமே. மீண்டும் காதல் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.